108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பதஞ்சலி மகர்ஷி கொடுத்த யோக சூத்திரங்கள்ல அஷ்டாங்க யோக சூத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்படின்னா 8 யோக சூத்திரங்கள் அவர் கொடுத்திருக்காங்க, நம்ம கடைபிடிக்க வேண்டியது நம்ம வாழ்க்கையில. முதல்ல யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியான, சமாதி அப்படின்னு 8 சூத்திரங்கள் அவர் கொடுத்திருக்காரு. முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம இந்த யூனிவர்சல் லாஸ நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னா நாம ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில ஒரு டிசிப்ளின் கொண்டு வரணும். எமம்னா என்னன்னா அது எல்லாருமே பொதுவா ஃபாலோ பண்ண வேண்டிய சூத்திரங்கள், அதுல 5 இருக்கும். அதுக்கப்புறம் நியமங்கள் அப்படின்னா பாத்தீங்கன்னா நம்ம தனியா கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள், அதுலயும் 5 இருக்கும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண பிறகுதான் நாம ஆசனத்துக்கு வரணும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம யமம் நியமம் என்றது கடைபிடிக்க முடிஞ்சா நமக்கு இந்த ஆசனா இந்த தியானம் எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில அந்த டிசிப்ளின் வர்றதுக்கும் அந்த கட்டுப்பாடு எல்லாம் வர்றதுக்கு நம்ம தியான சாதனை அந்த ஆற்றல் தான் ரொம்ப முக்கியம். சோ அந்த ஆற்றல் இருந்தாதான் நம்ம அந்த மாதிரி வாழ்க்கை நடத்த முடியும். அதனால முதல்ல நாம எங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசனத்துல ஆரம்பிக்கணும் அப்படின்னு பத்ரிஜி சொல்லியிருக்காங்க. யமம் நியமம் கடைசியில வச்சிருக்காரு. சோ நாம இன்னைக்கு இந்த முதல் 6 விஷயங்களை இன்னைக்கு நாம டீட்டெயில்டா பார்க்கலாம். 8 சூத்திரங்கள். சூத்திரங்கள் என்னன்னா ஃபார்முலாஸ். ஃபார்முலாஸ்னா என்ன? நாம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். சோ அஷ்டாங்க அப்படின்னா 8, யோகம் அப்படின்னா நாம நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள். யோகம்னா என்னன்னா நாம ஒன்றிணைன்றது அப்படின்னா நாம எதை கூட இணைக்கிறோமோ. சோ யோகத்துல நிறைய யோகங்கள் இருக்கு. அந்த யோகங்கள்ல ரொம்ப உயர்ந்த யோகம் தான் தியான யோகம். அதன் பேர் தான் ராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ராஜ யோகத்தின் சூத்திரங்கள் தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். சோ யோகம்னா என்ன அப்படின்னா 2 விஷயங்கள் ஒண்ணு ஆகிறது அப்படின்றது. சோ யோகான்னா எக்ஸசைஸ் கிடையாது. ஒண்ணு ஹட்ட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹட்ட யோகம்னா உடலால நாம பண்ற ஆசனங்கள். ஆசனம்னா என்னன்னா உடலு மனமும் ஒரே இடத்துல இருக்கும். நம்ம எப்படி குனியறோம், எப்படி நிமித்தறோம், உடலை எப்படி கை ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இருக்கிறோம், கால் எந்த பக்கம் போகுது, எவ்வளவு ஸ்ட்ரெச் பண்ணணும், எவ்வளவு பெண்ட் பண்ணணும். சோ முழுமையாக நம்ம உடல் மேல நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். உடலும் மனமும் ஒண்ணு இருந்தா அது வந்து ஹட்ட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாம பண்ற இந்த யோகா ஆசனாஸ் எல்லாமே ஹட்ட யோகத்துக்கு கீழே தான் வரும். அதுக்கப்புறமா இன்னொரு யோகம் என்ன இருக்கும், நாத யோகம் அப்படின்னு இருக்கும். நாத யோகம்னா மியூசிக்கோட ஒன்று இணையிறது. நாம தியானத்துல உட்கார்ந்து நம்ம வந்து நம்ம மனசு நம்ம மியூசிக் மேல வைக்கிறோம் இல்லையா, மைண்டு மியூசிக் ரொம்ப நம்ம இன்வால்வ் ஆயிட்டு என்ஜாய் பண்ணும்போது நாத யோகத்துல இருக்கிறோம். சோ மியூசிக் போட்டால் கேட்டாலே போதும், நம்ம மனம் வந்து ரொம்ப இது ஆயிடும், அது கூட இன்வால்வ் ஆயிடும், நம்ம என்ஜாய் பண்ணுவோம், ரொம்ப ஹாப்பினஸ் கிடைக்கும். சோ அது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத யோகம், நாத யோகத்துல இருக்கிறோம் அப்படின்னு. அந்த மாதிரி பக்தி யோகம். பக்தி யோகம்னா ஒரு யாரோ ஒருத்தர் மேல நம்ம வந்து ரொம்ப நமக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்க மேல நம்ம ரொம்ப இது காட்டுவோம், அவங்க சொல்ற வார்த்தைகள் மேல. இப்போ பத்ரிஜினா நமக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சுக்கோங்களேன், அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ரொம்ப ரசிச்சு கேட்போம், ரொம்ப இன்வால்வ்மெண்டா ஓட இருப்போம். அது வந்து பக்தி யோகம். மத்தவங்களோட நாம ஒன்றிணைது, நம்ம கடவுளோட நினைச்சுக்கலாம், இல்ல எதை கூட நாம ஒன்றிணைந்தாலும் வெளியே இருக்கிறவங்க கூட அதுவும் அந்த ஞானம் பெறதுக்கோ அந்த அவங்க சொல்ற இது வந்து நமக்கு கருத்துக்கள் பிடிச்சது அப்படின்னா அது வந்து பக்தி யோகத்து கீழே வரும். சோ பக்தின்னா என்னன்னா இன்னொருத்தர் மேல நாம அன்பு காட்டுறது, அவங்களோட ஞானம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செய்யற அந்த வழிபாடா இருக்கட்டும், சேவையா இருக்கட்டும், ஏன்னா அவங்க கிட்ட நமக்கு ஏதோ வேணும் அன்றதுக்காக நாம அங்க பக்தி காட்டுறோம். சோ அது வந்து பக்தி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது டிஃப்ரெண்ட். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சோ அந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. ஆனா நாம இப்போ எந்த யோகத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னா இந்த அஷ்டாங்க யோக மார்க்கம் எதை பத்தி பேசுறது அப்படின்னா தியான யோகம் அப்படின்னா அதுதான் ராஜ யோகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா யோகத்திற்கும் விட சிறந்த யோகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தியான யோகம். இந்த தியான யோகத்துக்கு இந்த 8 சூத்திரங்கள் கொடுத்திருக்காங்க. அதனால்தான் அஷ்டாங்க யோக சூத்திரம். ஆக்சுவலா இது பதஞ்சலி மகர்ஷி கொடுத்திருக்காங்க. ஆனா நம்ம பத்ரிஜி வந்து இத கொஞ்சம் மாத்தி நமக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நாம எல்லாம் ஒழுங்கா இருக்கணும், சத்தியத்தை பேசணும், இதை பண்ணக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, இதை பண்ணக்கூடாது. சோ இதெல்லாம் நாம கடைபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடும். அதனால இதெல்லாம் பண்ண பிறகுதான் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமா அது முடியாது. எல்லாருமே அதுதான் சொல்லுவாங்க, தியானம் அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடாதுன்னு. பகவத்கீதையில கிருஷ்ணர் கூட துக்க யோகம் அப்படின்னு, அதுக்கப்புறமா நிறைய கர்ம யோகம், ஞான யோகம் அதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தியான யோகமே கொடுத்திருக்காங்க அங்க கூட. ஆனா நம்ம பத்ரிஜி மட்டும்தான் தியான யோகம் முதல்ல கொடுத்திருக்காரு. நீ முதல்ல உட்காரு, சோ நீ தியானம் பண்ணு, அதுக்கப்புறமா என்னெல்லாம் மாறணுமோ தன்னால மாறும், உன்னோட செயல்கள் மாறும், உன்னோட எண்ணங்கள் மாறும், உன்னோட நடவடிக்கை மாறும், சோ நீ சத்தியத்தோட இணைந்திருப்ப. இதெல்லாம் அவரு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம பயிற்சி செய்யணும், நம்ம ஆற்றலை பெறணும், புரிதலை வளர்த்தணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் மாறும். இதெல்லாம் மாறின பிறகு நம்ம தியானம் பண்ணவே தேவையில்லை, இதெல்லாம் மாறுறதுக்காக தான் நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னு பத்ரிஜி மாத்தி கொடுத்திருக்காரு சீக்வன்ஸ். சோ ஒன்னொன்னா இப்போ நாம பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆசனம். முதல்ல எங்க ஆரம்பிக்கிறார் பத்ரிஜி? உட்காரு. ஆசனம் is the first thing, ரொம்ப இம்பார்ட்டன்டான திங். நீ முதல்ல ஒரு இடத்துல உட்கார்ந்து பயிற்சி பண்ணுப்பா, அதுவே உனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ முதல்ல உடலை வந்து உட்கார வைக்கணும். சோ எப்படி உட்காரணும்னு சொல்லியிருக்காரு பத்ரிஜி? சுக ஸ்திர ஆசனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுகமய ஆசனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுகஸ்திர ஆசனம்னா நாம ஏதோ ஒரு ஆசனத்தை சோ நம்ம கஷ்டப்பட்டு இந்த காலை தூக்கி இந்த காலை மேல போட்டு, அந்த காலை தூக்கி இந்த காலை மேல போட்டு இதெல்லாம் பண்ண தேவையில்லை. சோ நாம சுகமா உட்காரணும், உடலை வந்து சுகமா உட்கார வைக்கணும். அப்போ அதுக்கப்புறம் தான் அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். இல்லைன்னா நம்ம மனம் நம்ம கவனம் பூரா நம்ம உடல் மேலேயே இருக்குமே தவிர உடலை தாண்டி போக முடியாது. ஆசனத்துல நம்ம என்ன செய்யணும்னா உடலை வந்து கம்ஃபர்டபுளா உட்கார வைக்கணும் ஒரு இடத்துல. சோ நம்ம எவ்வளவு நேரம் பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவு நேரம் எந்த போஸ்டர்ல என்னால உட்கார முடியுமோ அது நான் உட்காரணும். சோஃபால உட்காரலாம், சேர்ல உட்காரலாம், அது என்ன சப்பரங்கள் போட்டு உட்காரலாம், அதுக்கப்புறமா எப்படி வேணாலும் உட்காரலாம், சாஞ்சுக்கிட்டு உட்காரலாம், காலை நீட்டிக்கிட்டு உட்காரலாம், கட்டில உட்காரலாம். சோ அவரு அவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு, எப்படி வேணா உட்காரு, ஆனா உட்காரு நீ. சோ பத்ரிஜி வந்து ஒரு பாட்டு மாதிரி பாடுவாரு, நீ உட்காரு உட்கார் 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 உட்காரு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஏன்னா அவ்வளவு முக்கியம் நம்ம ஒரு இடத்துல உட்கார்றது. சோ உட்கார முடிஞ்சாலே போதும். அதுதான் நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன பிராக்டிஸ் பண்ணணும்? ஆசனம். முதல்ல போஸ்டர் என்ன? காலை கட்டணும், கைய கட்டணும், கண்ணை மூடணும். சோ இதை கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா என்ன வருது? பிராணாயாமா. பிராணாயாமனா என்ன? மூச்சுடன் இணைந்திருக்கிறது. தியான யோகத்துக்கு என்ன தேவைன்னா சகஜ பிராணாயாமா. பிரத்யாகாரா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரத்யா அப்படின்னா ஆப்போசிட். சோ நாம ரெகுலரா வாங்குற எந்த ஆகாரம் இல்லாம வேற ஒரு ஆகாரம் நாம எடுக்கணும். அதுதான் பிரத்யாகாரா. அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணங்கள் இல்லாத நிலையில வாங்குற நம்ம அந்த பிரபஞ்ச ஆற்றல், காஸ்மிக் எனர்ஜி, அதுதான் பிரத்யாகாரம். சோ ஆல்டர்னேட் மெடிசன் சொல்றோம் இல்லையா, மருந்து மாத்திரை இல்லாத மருந்து அப்படின்னா என்ன, உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. உணவே மருந்தா எடுத்துக்கணும். நாம இந்த உணவு இல்லாம வேற முறையில வாங்குற அந்த ஆகாரம் தான் பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்றது. வேற முறையில நம்ம எப்படி வாங்க முடியும்? பிரம்மரந்திரத்து மூலியமா நாம வாங்குற அந்த காஸ்மிக் எனர்ஜி தான் பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்றது. எவ்வளவு கரெக்டான ப்ரொசீஜர் பாருங்க, இது அவ்வளோ அற்புதமான ஒரு சீக்வன்சஸ். ஒண்ணுக்கு அடுத்தது ஒண்ணு நமக்கு நடந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமா என்ன நடக்கும்? தாரணா. தாரணானா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம எப்ப வந்து காஸ்மிக் எனர்ஜி உள்ள வாங்கிட்டே இருப்போமோ நமக்குள்ள எத்தனையோ நடக்கும். அந்த எனர்ஜி எல்லாம் நம்ம உடல் முழுவதா பாயும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து எத்தனையோ கலர்ஸ் தெரியும், எத்தனையோ விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். சோ நமக்குள்ள எத்தனையோ மாற்றங்கள் நடக்கும். சோ இது எல்லாமே வந்து தாரணா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியானா. இங்கதான் நமக்கு தியானம் நடக்கும். தியானம் என்ற வார்த்தைக்கு தி பிளஸ் யானம் அப்படின்றதுதான் பொருள். தீனா என்னன்னா, சோ என்னோட சூக்ஷ்ம உடல் மற்றும் மத்த உடல்கள், சோ இதெல்லாம் இணைந்துதான் தி என்றதுக்கு பொருள். So astral body and causal body, supra causal body, இந்த உடல்கள் எல்லாம் தான் தி அப்படின்னு சொல்றது. தீனா நான், நான்னா இந்த உடல் கிடையவே கிடையாது. அந்த லிஸ்ட்ல இந்த உடல் இல்லவே இல்லை சுத்தமா. சோ என்னோட பயணம், தீனா தி பிளஸ் யானம்னா என்னோட பயணம் அப்படின்னு பொருள். அந்த என்னோடனா இந்த உடலோட நாம ட்ரெயின் ஏறி போறது, ஏரோப்ளேன் ஏறி போறது, நடந்து போறது, இல்ல சைக்கிள்ல போறது, ஸ்கூட்டர்ல போறது கிடையாது. அந்த யானம் கிடையாது. சோ நான் பயணம் செய்யறேன் அப்படின்னா இந்த உடலோட பயணம் செய்யறது கிடையாது. நம்ம சூக்ஷ்ம உடலு, மத்த இந்த காரண உடலு, மகா காரண உடல், இந்த உடல்களோட நாம செய்யற பயணத்தை தான் தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப எது நடக்குமோ நமக்குள்ள அப்போதான் நமக்கு தியானம் என்றதே நடக்கிறது. சோ இது பண்ணும்போது முதல்ல என்னென்ன நடக்கும், நம்மளை நாமளே பார்த்துப்போம். சோ நம்ம வந்து நம்ம சூக்ஷ்ம உடல் வெளியே வந்து நம்ம இந்த உடலை நான் பார்க்கும், இந்த ஸ்தூல உடலை பார்க்கும். அது பார்க்கும்போது ஓஹோ நான் இங்க இருக்கேனா, அங்க என்னோட உடல் மட்டும்தான் இருக்கா, அப்போ அதுக்கு அதனோட ஞானம் கிடைக்கும். அப்போதான் நான் ஆன்மா என்ற நம்பிக்கையே நமக்கு வரும். நாம ஏன் இந்த பூமிக்கு வந்திருக்கோம், எந்த காரணத்தை கொண்டு வந்திருக்கோம், நாம பிறக்கிறது முன்னாடி எங்க இருந்தோம், சாகிறதுக்கு அப்புறமா நாம எங்க போக போறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாம தெரிஞ்சுக்கலாம். எப்போ நமக்கு தியானம் நடக்கும் போது, அந்த பயணம் நாம செய்யும் போது, அந்த பயணத்தின் மூலமா இந்த உடல்கள் மூலியமா நமக்கு நிறைய விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த பயணம் என்றது நடக்கும். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? அந்த சமாதி நிலை என்றது கிடைக்கும். சமாதி நிலையில தான் நமக்கு சமாதானங்கள் கிடைக்கும். சோ எல்லாம் ஒண்ணு அப்படின்ற ஒரு புரிதலுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் நாம யமம் நியமங்களுக்கு கிட்ட நாம நெருங்கவே முடியும். யூனிவர்சல் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த யூனிவர்சல் லாஸ நாம கடைபிடிக்கணும் வாழ்க்கையில. அதுக்கப்புறமா நியமங்கள் அப்படின்னா நமக்கு நாமளே செல்ஃப் டிசிப்ளினா நாம இருக்கணும். ஃபர்ஸ்ட் சித்தி நமக்கு கிடைக்கிறது வந்து ஆசனா சித்தி. அந்த ஆசனா சித்தி கிடைச்சாலே எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். நாம வந்து ஒரு கார் வாங்கியிருப்போம். கார் எதுக்காக வாங்குவோம்? நாம நமக்கு வசதி இருக்கு, நாம வந்து எங்காவது போகணும்னா வெயில்ல கஷ்டப்படக்கூடாது, சீக்கிரமா போய் சேரலாம். சோ அது இருந்தா நமக்கு நம்ம வேலைகள் சீக்கிரமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார் வாங்குவோம். ஆனா அந்த காரு மேல நமக்கு ரொம்ப ஈர்ப்பு வந்துடுச்சு, அதை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால நம்ம என்ன பண்றோம், டெய்லி அதை தொடச்சு வைக்கிறோம். கவரை போட்டு மூடி வச்சா அது வாங்குறதுக்கு ஏதாவது பயன் இருக்கா? ஒரு சில மாதங்கள் கழிச்சு அது வேலையே செய்யாது. நாம வாங்கின பர்பஸ் என்ன, அந்த காரு நாம என்ன பண்ணிருக்கோம், ஏன்னா அது மேல நமக்கு ரொம்ப அன்பு. அதனால அதே போலதான் நாம இந்த உடல் எடுத்தது எதுக்காக? ஆன்ம வளர்ச்சிக்காக. ஆன்மாக்கு ரொம்ப விரும்பி நான் இந்த பூமி மேல வந்து பாடங்களை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தோட இங்க உடல் இருந்தாதான் எனக்கு இந்த கத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடலை எடுத்துட்டு வந்திருக்கு. இந்த உடலை பயன்படுத்திக்கிட்டு ஆன்மா கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க வந்த பிறகு உடலுனா ரொம்ப அன்பு வந்துடுச்சு. அது நம்ம உட்கார்ந்தா வலிக்கும், ஏசி இல்லைன்னா முடியாது நமக்கு. சோ இந்த மாதிரி அத வந்து கொஞ்சம் 10 நிமிஷம் உட்காந்துட்டு போதுமாப்பா அப்படின்னு எழுந்துட்டு படுத்துடுறோம். அந்த மாதிரி இந்த உடலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு மெயின் பர்பஸ் நம்ம எதுக்காக வந்தோமோ அதை நாம விட்டுடுறோம். சோ அந்த நமக்கு உடம்புக்கு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காரு ரிப்பேர் வந்தாலும் பரவாயில்ல, நாம அது வாங்கின பர்பஸ் அதை பயன்படுத்திக்கிட்டு நாம சீக்கிரமா வேலைகள் பண்ணிக்கணும், இன்னும் நாம அதிகமா சம்பாதிக்கலாம் அதை வச்சுட்டு. சோ அது அது அந்த மாதிரி யோசனை வரமாட்டேங்குது. சோ நாம ஒரு லிமிட்டட் எண்ணங்களோட வச்சுக்கிறோம். சோ உடலை பாதுகாப்பா வச்சிருக்கணும், ஆனா அத வந்து சுகம் கொடுத்துட்டு அதுக்கு நாம கஷ்டப்படுத்தாம நாம இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். கஷ்டம் கொடுத்தா பரவாயில்ல, ஏன்னா அந்த உடலை நம்ம எடுத்துன்னு வந்ததே அதுக்காக தான். உட்காரு, நீ ஒன்னும் பிரச்சனை இல்லை, உட்காரு அப்படின்னு அந்த உடலுக்கு நம்ம புரிய வைக்கணும். அதுக்கப்புறமா மத்ததெல்லாம் தன்னால ஒன்னொன்னா வந்துடும். அந்த பிராணாயாமம் நம்ம அவேர்னஸ்ல விழிப்புணர்வோட பிரீத அப்சர்வ் பண்ணணும். சோ அதுக்கப்புறமா நமக்கு எனர்ஜி வாங்குறது, அந்த தாரணை நடக்கிறது, தியானம் நடக்கிறது, சமாதி நிலை வர்றது எல்லாமே தனக்கு தானே நடந்துடும். சோ சமாதி நிலை வரைக்கும் நாம ஈஸியா ரீச் ஆயிடலாம். பத்ரிஜி தான் இது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க வந்து இந்த தியான ஞானத்தோட இருந்தா குடும்பமே ஞானமா ஆயிடும், குடும்பமே ஆனந்தமா இருக்கும்னு அவரு லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு, படிக்காதவங்களுக்கு எல்லார்கிட்டயும் அவர் எடுத்துன்னு வந்து சேர்த்தது பத்ரிஜி தான். நன்றி, வணக்கம். Thank you.